அருகே நூறு சதவிகித ஓட்டுப்பதிவை வலியுறுத்தி எம் கே அறக்கட்டளை சார்பில் மாபெரும் விழிப்புணர்வு ஏற்படுத்தினர் தமிழகத்தில் வரும் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி பாராளுமன்ற தேர்தல் நடைபெற இந்த தேர்தலை முன்னிட்டு கோவை பாராளுமன்ற தொகுதியில் நூறு சதவிகிதம் ஓட்டுப்பதிவு நிகழ வேண்டும் என்பதை வலியுறுத்தி கோவையில் உள்ள பிரபல எம் கே அறக்கட்டளை சார்பில் வாக்காளர் விழிப்புணர்வு வாகன பேரணி இன்று நடைபெற்றது இந்த நிகழ்வுக்கு சிறப்பு விருந்தினராக கோவை மாநகராட்சியின் துணை ஆணையர் செல்வசுரபி கலந்து கொண்டு கொடியசைத்து இந்த விழிப்புணர்வு பேரணியை துவக்கி வைத்தார் இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்து பேசிய எம் கே குழுமத்தின் தலைவர் மணிகண்டன் கூறும்பொழுது கோவையில் இதுவரை நடைபெற்ற அனைத்து தேர்தல்களிலும் எழுபது சதவிகிதம் அல்லது எழுபத்தி ஐந்து சதவிகித வாக்குப்பதிவு மட்டுமே நடந்து வருகின்றது மீதமுள்ள இருபத்தி ஐந்து சதவிகிதம் முதல் முப்பது சதவிகிதம் பேர் ஏன் வாக்களிக்க வரவில்லை என்பதை ஆய்வு செய்து அவர்களுக்கு தேர்தல் நேரத்தில் உதவி புரிய மாவட்ட நிர்வாகத்தோடு இணைந்து வாகன வசதிகளை இந்த ஆண்டு நமது அறக்கட்டளை சார்பாக ஏற்படுத்தி உள்ளதாகவும் ஆயினும் வாக்களிப்பதன் அவசியத்தை அனைவருக்கும் புரிய வைக்கும் வகையில் இன்று இந்த விழிப்புணர்வு பேரணியை நடத்தியதாக கூறினார் கோவை நேரு விளையாட்டு அரங்கத்தில் இருந்து புறப்பட்ட இந்த வாகன பேரணியில் சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு பதாகைகளை ஏந்தி விழிப்புணர்வு ஏற்படுத்தினர் என்றார் முன்னதாக அனைவரும் வாக்களிப்போம் என மனித சங்கிலியாக நின்று உறுதிமொழி எடுத்துக்கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது இந்த எம்கே ஃபவுண்டேஷன் ஃபஸ்ட் அனைவருக்கும் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் இன்று தமிழ் புத்தாண்டு அன்று இந்த எம்கே ஃபவுண்டேஷன் சார்பாக எங்களின் வாலண்டியர் சார்பாக நடத்தப்பட்ட இந்த பைக் ரேலி நூறு சதவீதம் வாக்குப்பதிவுக்காக நடத்தப்பட்டது எங்கள் இது ஒரு தொண்டு நிறுவனமாக எம்கே ஃபவுண்டேஷன் கோயில் செயல்பட்டு வருகிறது இதில் பல மக்களுக்கான பல நல நல சேவைகளை நாங்கள் செய்து கொண்டு வருகிறோம் அதில் ஒரு சேவையாக ஒரு இன்றைய அத்தியாவசியமாக உள்ள ஒரு விஷயம் நூறு பெர்சன்ட் ஓட்டேஜ் அது நம்ம கடந்த காலத்தில் நம்ம பார்க்கவே முடியாது நூறு பர்சன்ட் ஓட்டேஜை ஸோ எப்போவுமே எழுபது பர்சன்ட் எழுபத்தி ரெண்டு பர்சன்ட் தான் போலிங் ஆகுது நம்ம கோயம்புத்தூரில் ஸோ நம்மளும் ஒரு அவேர்னஸ் எடுத்து பண்ணால் கண்டிப்பாக இந்த போலிங் பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ண முடியுங்கிற ஒரு நம்பிக்கை இருந்துச்சு அதனால் இந்த போலிங் பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் பண்ணுறக்கசரம் இந்த அவேர்னஸ் ராலியை ஃபஸ்ட்டு ஹியூமன் சைனா நடத்தணும் ப்ளஸ் வந்து பப்ளிக் டிஸ்ட்ரிபியூஷன்ஸ் பை பேம்ப்ளட் டிஸ்ட்ரிபியூஷன்ஸ் பிரகாரம் நாங்கள் அவேர்னஸ் கிரியேட் பண்ணிட்டுருக்கோம் ஸோ இதை தாண்டி ஏதோ டிஃப்ரெண்டாக பண்ணுமே ஒரு பப்ளிக் ரொம்ப அவேர்னஸ் க்ரியேட் பண்ணுமேனு சொல்லிட்டு பைக் ராலி எடுத்து நாங்கள் ஒரு புது இனிஷியேட்டிவாக இந்த கோயம்புத்தூரில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டாக பைக் ரேலி ஒரு எலெக்ஷன் கேம்யின் அவேர்னஸுக்கு பண்ணியிருக்கோம் இதில் ரொம்ப மகிழ்ச்சி இது போல் நிறையா சமூக சேவை பணிகளை மக்கள் பணிகள் நாங்கள் செஞ்சுட்டே இருப்போம் இது ப்யூர் அண்ட் ப்யூர் ஒரு மக்களுக்கான ஒரு சேவையும் நாங்கள் மெடி மெடிக்கல் ஃபெசிலிட்டி பண்ணி கொடுத்துட்ருக்கோம் ஸ்கூல் ஃபீஸ் ஹெல்ப் இருக்கோம் நிறையா ரூரல் டெவலப்மெண்ட்ஸ் கார்பரேஷன் கூடயும் கலெக்டரேட் கூடையும் சேர்ந்து ஸ்கூல் ரெனோவேஷன் பண்ணி கொடுத்துட்ருக்கோம் இப்போது நம் நைன்டீன்த் ஒரு ஸ்பெஷல் இனிஷியேட்டிவாக எடுத்து ப்ள பார்வை அற்றோருக்கும் அப்புறம் ஹேண்டிகேப் ஃபிசிக்கலி சேலஞ்சு பீப்புளுக்கும் நம்ம டிஸ்ட்ரிக் அட்மினிஸ்ட்ரேஷன் கூட சேர்ந்து ஒரு நூறு காருக்கு எங்கள் ஃபவுண்டேஷன் சார்பாக கொடுத்துருக்கோம் இது கிட்டத்தட்ட ஒரு ஆயிரக்கணக்கான பயணிகளை இது பெனிஃபிட் வரும் பத்தொன்பதாம் தேதி ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் நாங்கள் ஒரு நூறு வெஹிக்கிள் எங்கள் வாலண்டியர்ஸோட டிஸ்ட்ரிக் அட்மினிஸ்ட்ரேஷன் கொடுத்துருக்கோம் டிஸ்ட்ரிக் அட்மினிஸ்ட்ரேஷனோட வலியுறுத்த பேரிலும் அவங்களோட கூட சேர்ந்து வர பத்தொம்பதாம் தேதி நீங்களும் இந்த பப்ளிக் இதை எடுத்துகிட்டு போய் ரீச் பண்ணுங்கள் ஏன்னா நிறைய பேருக்கு இந்த ஃபெசிலிட்டி உதவும் ஸோ ஃபிசிக்கலி சேலஞ்ச் பீப்புளுக்கும் ப்ளைண்டு பீப்புளும் பத்தொன்பதாம் தேதி இந்த நூறு வெஹிக்கிளை பயன்படுத்தலாம் இதில் வந்து நூறு வெஹிக்கிள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வெஹிக்கிள் கிட்டத்தட்ட ஒரு இருபது இருபத்தஞ்சி ட்ரிப்பை கவர் பண்ணணும்னு நினைக்கிறோம் ஒரு இனோவா வெஹிக்கிள்ஸ் தான் கொடுத்துருக்கோம் ஒரு வெஹிக்கிளில் கிட்டத்தட்ட ஒரு நூறு பேர்த்தை கவர் பண்ணலான்னு பிளான் பண்ணியிருக்கோம் ஸோ ஐம்பது வெஹிக்கில் கிட்டத்தட்ட ஒரு ஐயாயிரம் பேர்த்த பிளான் பண்ணலாம் டிஸ்ட்ரிக் அட்மினிஸ்ட்ரேஷன் பிளான் பண்ணியிருக்கோம் இதை விட ஜாஸ்தி பண்ண முடியும் நம்பரும் ஸோ நீங்கள் இந்த நியூஸ் எடுத்துகிட்டு போய் ரீச் பண்ணுங்கள் கண்டிப்பாக ஏவா பண்ணலாம் ஃபியூச்சரில் இந்த மாதிரி நிறையா ஃபெசிலிட்டிஸ் பண்ணிகிட்டு இருக்கோம் ப்ரெஸ்ஸும் எடுத்துட்டு எந்த எந்தெந்த இதோட ஃபியூச்சருக்கு நல்லா பப்ளிக் செய்ய முடியும்னு சொல்லுங்கள் கண்டிப்பாக சேர்ந்து ஸ்போர்ட்ஸ் ஃபெசிலிட்டிஸ் வந்து நம்ம நிறைய ஸ்டேடியம் டீம் கூட சேர்ந்து அசோசியேஷன்ஸ் கூட சேர்ந்து கோவை அத்லட்டிக் எத்லட்டிக் அசோசியேஷன் பாக்ஸிங் அசோசியேஷன் மற்றும் பல அசோசியேஷன் கூட சேர்ந்து நம்ம செஞ்சுட்டு இருக்கோம் பப்ளிக் வெல்ஃபேருக்காக இனி நிறைய செய்வோம் நாங்கள்